ஹே ஆல், இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி சிக்கன் பிரியாணி செய்கிறதுன்னு உங்களுக்கு டெமோ காட்ட போகிறேன். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ரெஸ்டாரண்ட் கிளம்பணும்ல. வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். பைக் எடுத்துக்கிட்டு நம்ம ரெஸ்டாரண்ட்டு பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு 500 மீட்டர்ஸில் தான் இருக்குது. வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். இந்த சைடு சர்ச்சு, இந்த சைடு கோயில் இருக்கும் நம்ம வீட்டு பக்கத்துலேயே. ப்ரே பண்ணிக்கிட்டு இன்றைக்கி பிரியாணி நல்லா வரணும் அப்படின்ட்டு ரைட் எடுத்தேன். நம்ம ரெஸ்டாரண்ட் வந்து ட்ரிபிள் எம் ஹாஸ்பிட்டல் முகப்பேர், அதுக்கு பின்னாடி ஜேஜே நகர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது, கிங்ஸ் பிரியாணி அண்ட் ஃபாஸ்ட் ஃபுட்னு. அங்கே போய் இறங்கிட்டு உள்ளே போய் பார்த்தேன். எல்லோரும் காலையிலே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் நைட்டே சொல்லிட்டு வந்துட்டேன், நாளைக்கு நான் தான் குக் பண்ண போகிறேன் பிரியாணி, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்ட்டு. ஒரு 6 பாய் ஒரு மாஸ்டரு சொல்கிறாரு, எல்லோரும் கவர் ஆகணும் அப்படிங்கிறாரு. எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு அவங்க எல்லாமே கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அவர் ஆனியன் கட் பண்ணி இருந்தார். அந்த சைடு மாமா, பக்கத்தில் பாக்கியா இவர் தான் என் பிரதர் ஓனரு, பக்காவாக பிரியாணி செய்வார் அவரும். அப்புறம் ஒரு கொல்கட்டா பையா, அப்புறம் பக்கத்தில் தம்பி ஹெல்ப்பர் இளங்கோ, எல்லாமே கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரெஸ்டாரண்ட்டில் இவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நான் போயிட்டு இந்த பிரியாணி குண்டானை வச்சுட்டு ஆயிலை ஹீட் பண்ணி பட்டை கிராம்பு ஏலக்காய் அன்னாசிப்பூ எல்லாத்தையும் போட்டேன். அப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன் ஒரு 3.5 kg இருக்கும், அதை கொட்டினேன். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறது வந்து 10 kg biryani ஷாப்புக்கு. அதை கொட்டி நல்லா வதக்கணும். ஆனியன் மட்டும் பக்காவாக வதக்கிட்டோன்னு வைங்களேன், அந்த பிரியாணி டேஸ்ட்டு சூப்பராக வரும். ஆனியன் வதக்குறது தான் மெயின். அது ஒரு 15 மினிட்ஸ் பொறுமையாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணணும். அப்படியே ஆவி அடிக்க ஆரம்பிச்சிச்சு. 6 பாய் கூட சிரிக்கிறாரு பாருங்க, ஏசிலேயேவா உட்காந்துக்கிட்டு இருக்காவா, எங்கள் கஷ்டத்தெல்லாம் பாருங்கிற மாதிரி சிரித்தார். அப்புறம் என்ன அடிக்கடி அப்புறம் அப்புறங்கிறேன். சரி, அதை கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1 kg அரைச்சி வச்சுருந்தாங்க. அதை அதில் கொட்டி கிண்டிக்கிட்டே இருந்தேன். அது கொட்டினோடனே அடி பிடிக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு 100 கிராம்ஸ் சக்தி சில்லி பவுடர், ஆமாம், அதை போட்டுட்டு அப்படியே கிண்டினேன். இப்போயே நல்ல ஸ்மெல்லு வருது, அந்த பிரியாணி ஃப்ளேவர் வருது. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆனியனை போட்டோன்னே மசாலா அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு 3.5 kg தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதை போட்டுட்டு அந்த மசாலாவில் கிண்டினேன். 2 கட்டு புதினா, 2 கட்டு கொத்தமல்லி கட் பண்ணிவிட்டு அதை போட்டு ஒரு 150 கிராம்ஸ் சில்லி இருக்கும், பச்சை மிளகா போட்டுட்டு 10 கிலோ சிக்கனை வாஷ் பண்ணி வச்சுருந்த மசாலாவில் போட்டு கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். 10 கிலோ மாதிரி தெரியல, பிரியாணி பீஸு பெருசு பெருசாக தான் இருக்கும். நல்லா மசாலாவோடு அந்த சிக்கன் நல்லா ஊறுற மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தேன். இது வந்து இந்த பிரியாணிக்கு சிக்கன் வந்து ஃபுல்லாக பாயில் ஆகிடக்கூடாது, ஏன்னா நம்ம தம் பிரியாணி போடுறோம். நடுவில் வந்து 1 லிட்டர் தயிர் ஊற்றி அதையுமே மசாலாவில் கரெக்டாக கலர் லைட்டாக மாறும் அந்த தயிர் ஊற்றுனதுக்கப்புறம். ஒரு 4 லெமன் ஜூஸ் எடுத்து அதையும் இந்த மசாலாவில் ஊற்றியாச்சு. உப்பு மட்டும் எனக்கு எவ்வளோ எக்ஸாக்டாக போடணும்னு தெரியல. அப்புறம் 6 பாய் வந்து ஒரு 1.5 கை போட்டார், எக்ஸாக்டாக தெரியல. அது போட்டு அப்புறம் நான் எதிர்பார்க்குற அந்த பதத்தில் சிக்கன் வெந்துருச்சான்னு செக் பண்ணேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு. அதில் ரைஸ் கொஞ்சம் வடித்து ஊறணும், அதுக்காக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டாச்சு. ஒரு ஆஃப் பாயிலுக்கு மேலே வேகணும் இந்த சிக்கன். இந்த சைடு 6 பை ரைஸ்க்கு தண்ணி வச்சு ரைஸையும் அதில் போட்டார். 2 ஹவர்ஸ் ஊற வச்சு 10 kg basmati ரைஸை போட்டு ஆஃப் பாயிலில் எடுத்தாச்சு. இதையுமே மிச்சம் வந்து இந்த தம்மில் வந்து வேகும். ஆவி அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் அவர் வந்தார். நான் வேறு ஸ்பெக்ஸு போட்டிருக்கோம், கண்ணாடியில் அடிச்சுக்கிட்டே இருக்குது, கண்ணு தெரியல. அப்புறம் அவர் வந்து நவருங்க பாய், நான் உங்களுக்கு தம் போட்டு தரேன் அப்படின்ட்டு வந்து அந்த குண்டானை வச்சு ஆஃப் பாயிலில் எடுத்த அந்த பாஸ்மதி ரைஸையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த கரண்டியை திருப்பி ஒரு கிண்டு கிண்டுவார். அதுலேயே மசாலாவும் இந்த ரைஸும் நல்லா மிக்ஸ் ஆயிரும். பாருங்கள், வேறு நல்லா மிக்ஸ் ஆயிரும். அதை கிண்டிட்டு மூடி போட்டு மேலே ஒரு வெயிட் வச்சு ஒரு 20 மினிட்ஸ் தம் போட்டோம். போட்டுட்டு 20 மினிட்ஸ் கழித்து எடுத்தோம். அப்போயே ஆவி அடிக்கும். அப்படியே அடித்து பார்த்தா நல்லா அதை அந்த ரைஸ் வந்து இந்த மாதிரி மசாலா மேலேலாம் வந்துருச்சு, அந்த லெவலுக்கு மிக்ஸ் ஆகிருந்துச்சி. அதை எடுத்து நான் பெரட்டி போட்டு அப்படியே தூக்கி விளாண்டேன். ஸ்லோ மோவில் ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன், நல்லா இருந்துச்சு. இது உதிரியாக பூ மாதிரி ஸ்மெல்லு வேறு தூக்குது. முகப்பேரில் செய்கிறது அம்பத்தூர் வரைக்கும் பயங்கரமாக ஸ்மெல் அடிக்குது. அப்படியே பூ மாதிரி அப்படியே பாருங்க உதிரியாக எப்படி
ஆ, என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
அந்த பிரியாணி அப்படியே ரொட்டேட் பண்ணி ஒரு ஆங்கிளில் அப்படியே எடுத்தேன், நல்லா இருந்துச்சு. அதை எடுத்ததுக்கப்புறம் தூக்கிட்டு போயிட்டு சேல்ஸ்க்கு வச்சுட்டாங்க. ஏன்னா மணி 12க்கு மேலே ஆயிடுச்சு. 12க்குலாம் ரெடி ஆகணும். நான் பண்ணவும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். எடுத்து வச்சோன்னா இது கத்திரிக்காய் பச்சடி வந்துட்டு நான் ரெக்கார்ட் பண்ணல, ஏன்னா லேட் ஆயிடுச்சு அப்படிங்கவும் 6 பை அவரே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதை ஃபினிஷிங் அப்போ மட்டும் ஸ்லோமோவில் அப்படியே எடுத்தேன். செம்மையாக வந்திருக்கு. எனக்கே இப்போ அப்படியே பிரியாணி சூடாக பிரியாணி போட்டு இந்த கத்திரிக்காய் பச்சடி, ஆனியன் பச்சடி அந்த சைடு ரெடி பண்ணியிருந்தாங்க. வச்சு சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. பட் எப்போதுமே ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு அந்த போனி பண்ணுறது வந்து யாராவது கஸ்டமர்ஸ்க்கு தான் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்ணும். அது ஒரு கான்செப்ட் இருக்குது, கஸ்டமர்ஸ் ஃபஸ்ட் அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு சார் 2 பிரியாணி கேட்டார். 6 ரூபாய் கொடுங்க நானே அடிக்கிறேன் அப்படின்ட்டு. அவர் டவுட்லேயே பார்க்குறாரு, ஐடியில் உட்காந்துக்கிட்டு இருக்கானே ஒர்க் பண்ணிக்கிட்டு இவன் இதெல்லாம் அடிப்பானான்ட்டு. நம்மளுக்கு எல்லாமே தெரியும். அடித்து பேக் பண்ணி அப்போ கொடுத்துட்டேன். ஒரு 2 ஹவர்ஸ்லேயே பிரியாணி எல்லாமே காலி ஆயிடுச்சு. நீங்கள் இது 10 kg வீட்டில் செய்ய மாட்டீங்க, பட் எப்போயாவது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தால் தான் இந்த மானிட்டைசேஷன் எனேபிள் ஆகுமா. அது கொஞ்சம் பொறுமையாக தான் நடக்கும், பட் பரவாயில்ல. ஸ்டார்ட் பண்ணி 1 மந்த்லேயே 100+ வந்துட்டோம் நம்ம. Thanks for வாட்சிங்.